இப்போ ஸ்லீவ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஸ்லீவில் வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இது ஜாயிண்டெல்லாம் போட்டு நான் அந்த ஸ்லீவ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கேன்வாஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து கரெக்டாக அந்த வளைவு டிசைன் வந்து ஸ்கேலப் டிசைன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் வாங்க. கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் வந்து ஜாயின் போட்டதெல்லாம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது, அதாவது ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ இதை கரெக்டாக நேராக வந்து இதை கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அளவு பார்த்துட்டு கரெக்டாக சென்ட்ரு வச்சுக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் அந்த கேன்வாஸ் வந்து நல்லா நீட்டாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து கரெக்டாக வரைஞ்சிருங்க. அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அப்போ ரெண்டு பக்கமும் வரைகிறது தான் நமக்கு வந்து ஒரே மாதிரி வரும். அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக அந்த வரைஞ்சிக்கிறோம். எவ்வளோ பெருசாக வேணும் அப்படிங்கிற, ரெண்டு வேணுமா, அதாவது ஒரு 4-5 வேணுமா, நிறைய வேணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து வரைஞ்சிருக்கேன். கரெக்டாக ஒரே மாதிரி அளவு வர்ற மாதிரி மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. அளவு மாத்திரம் வித்தியாசம் வந்துடாமல் அதை வந்து அப்படியே கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இதை வந்து திருப்பிட்டு கரெக்டாக மேலே வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. ஒன்று சேர்த்துக்கிட்டு கரெக்டாக அந்த டிசைன் வந்து கரெக்டாக ரெண்டு பக்கம் வர்ற மாதிரி வந்து தட்டிக்கிறோங்க. தட்டிட்டு ஃபுல்லாக வந்து வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வந்து மொத்தமாக வேண்டது இந்த மாதிரி இவ்வளவு வேணாம், கம்மியான அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக வந்து போட்டுக்கலாம். இந்த டிசைன் வந்து கம்மியாக வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸில் வந்து கரெக்டாக இதை மேலே வச்சுருங்க. அந்த லைனிங் பீஸில் வந்து இதை வச்சு மேலே வச்சு இதை கரெக்டாக இதில் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு இதில் வந்து கரெக்டாக தையல் போட்டுருங்க. இது மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டுருவோம். கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க தையல் வந்து. இப்போ இந்த தையல் போட்டதை வந்து நமக்கு வந்து இந்த பீஸ் மேலே எடுத்து வச்சுக்கிறோங்க. ஸ்லீவ் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த டிசைனில் வந்து அந்த டிசைன் வந்து இது மேலே வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு கரெக்டாக அளவு பார்த்துருங்க. பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த அளவு வந்து கொஞ்சம் தள்ளி வந்து வச்சுக்கிறோங்க. இதை வந்து வச்சுக்கிட்டு அது மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இந்த டிசைன்லாம் பண்ணது கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமை வேணும்.
நீங்கள் ரெண்டு பீஸையும் ஒரே நேரத்தில் வச்சு கூட தையல் ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்படி மெத்தட் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து இதை கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தச்சு கொண்டுகிட்டு வந்துடலாம். கரெக்டாக நீட்டாக வந்து அந்த வளைவு கரெக்டாக அந்த வளைவு கொண்டு வாங்க. ஒவ்வொரு வளைவும் கரெக்டாக தச்சு கொண்டு வாங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கிற மாதிரி வரும். இந்த பீஸ் வந்து இந்த டிசைன் கொண்டு வரணும் அப்படின்னா பொறுமையாக தான் தைக்கணும். அதே மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக ஓட்டி கொண்டு வந்துடுவோம். இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், அந்த வளைவு ஃபுல்லாக கரெக்டாக நம்ம வந்து தச்சு எடுத்திருக்கோம். இப்போ இந்த பீஸை வந்து கரெக்டாக அந்த மேலே இருக்கிற பீஸை மாத்திரம் லைட்டாக கட் பண்ணிக்கிறோங்க. அது தேவையில்லை, இவ்வளவு அகலம் வந்து நமக்கு வந்து தேவையில்லை. லைனிங் பீஸை கட் பண்ணிடாமல் கரெக்டாக கேன்வாஸை மாத்திரம் கட் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், அந்த பீஸை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளியே இந்த தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த பீஸை வந்து கரெக்டாக இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸில் வந்து தையலில் வந்து அந்த தையலை கட் பண்ணிடாமல் கரெக்டாக கட் பண்ணுங்கள். இப்போ அந்த வளைவு ஃபுல்லாக கரெக்டாக அந்த எங்கெங்கே நம்ம வந்து உள்ளே டேர்ன் பண்ணியிருக்கோமோ அது பூராமே கரெக்டாக இதை பூரா கட் பண்ணி விட்ருங்க. அந்த ஷார்ப்பாக இருக்க இடத்த வந்து கட் பண்ணிங்கன்னா தான் நல்லா நீட்டாக நமக்கு வந்து திரும்பும். இப்போ இதையும் வந்து சும்மா அங்கங்கே பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. அந்த பெண்ட் ஆகுறதுக்காண்டி நமக்கு நல்லா நீட்டாக வந்து திரும்பி கொடுக்கும். அதனால் இதை வந்து பூராமே கட் பண்ணிடுங்க. இப்போ நீட்டாக நமக்கு வந்து இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து திருப்புங்க. நல்லா நீட்டாக வந்து எல்லா பக்கமும் வந்து இதை வந்து திருப்பி விடுங்க ஃபுல்லாக.
எல்லாம் வெளியில் வர்ற மாதிரி அந்த ரவுண்டு சேஃப் வந்து கரெக்டாக வெளியில் வர்ற மாதிரி ஃபுல்லாக வந்து திருப்பி விட்ருங்க. பாருங்கள், இப்போ நீட்டாக அதை நல்லா நகத்தை வச்சு ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இதில் வந்து ஊசியை வச்சு குத்தி எடுக்கக்கூடாது. ஊசி இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி தான் எடுக்கணும். அந்த ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு குத்துனீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இது கிழிஞ்சிரும், அந்த துணி வந்து கிழிஞ்சு போயிடும். அதனால் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அதனால் இதை கரெக்டாக அந்த மாதிரி நீட்டாக வந்து நெகத்தை வச்சு குத்தி இதை வந்து நல்லா நீட்டாக எடுத்து விட்ருங்க எல்லா பக்கமும். இப்போ வந்து இதை உதறிட்டு பாருங்கள், நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து கரெக்டாக வந்திருக்கும் அளவு. இப்போ இதில் வந்து அப்படியே வந்து பெண்ட் பண்ணி கரெக்டாக அப்படியே வளைவாக வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. நீட்டாக வந்து அதில் வந்து ஒரு தையல் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அந்த ஃப்ரண்ட்டில் என்ன இருக்கோ அந்த டிசைன் அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு அப்படியே வளைச்சி ஒரு தையல் வந்து இது ஃபுல்லாக போட்டுக்கிட்டு வந்துடுங்க. கரெக்டாக ஊசியை வச்சு கொஞ்சம் வந்து எடுத்து விட்டுக்குருங்க, அந்த வளைவு கரெக்டாக வர்ற மாதிரி. அப்போ தான் வந்து அந்த சேஃப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். அந்த கரெக்டாக அந்த ஷார்ப்பாக இருக்க இடத்துல கொண்டு வந்து அதை நிப்பாட்டி நல்லா ஊசியை உள்ளர திருப்பி விட்டு அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. அந்த கேப்பை வந்து நல்லா நீட்டாக இந்த சேஃப் எங்கெங்கே இல்லையோ அந்த பக்கம் பூராமே கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுக்கிட்டு வந்து நீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து தைச்சிடலாம். இப்போ நான் அதே மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இதில் நீங்கள் இன்னொரு தையல் வேணும்னா அழகாக வந்து இந்த ஒட்டு கரெக்டாக அப்படியே வளைச்சி இன்னொரு பெண்ட் பண்ணி இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் சுற்றி வந்து ஓட்டிடுறேன். ஓட்டிட்டு உங்களுக்கு வந்து ஸ்லீவை வந்து காமிக்கிறேன். இது நீங்கள் ஷார்ட், அதாவது குட்டை கைக்கு, அதாவது சின்ன கைக்கும் வைக்கலாம். லென்த்து வந்து பெரிய ஸ்லீவுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நீட்டாக இந்த டிசைன் வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஸ்லீவும் நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அழகான டிசைனை இது அப்படியே வந்து நம்ம வந்து நெக்குக்கு வந்து கையில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த டிசைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கேன்வாஸ் போட்டுட்டு நீட்டாக வந்து வளைச்சி அதை கரெக்டாக தைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் என்ன டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் கமெண்ட்டில் வந்து கிளியர் பண்ணுறேன். Thank you.